ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சாலினி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எது சம்மந்தமாக வீடியோஸ் இருக்க போன நண்பர்களே, நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அக்கா தங்கச்சி நீங்கள் சேலை கட்டி வீடியோஸ் பண்ணுங்கள், உங்கள் சேலையில் பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது, எனக்கா ப்ளீஸ் ப்ளீஸ் எல்லாம் நிறைய பேர் கெஞ்சி எல்லாம் கேட்டிருந்தீங்கப்பா. நான் இப்போ எல்லாத்துக்கும் வந்து டெய்லி இதை தான் கேட்டுட்ருப்பீங்க, இப்போ தான் கேட்டுட்ருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோஸ் போகிற நண்பர்களே. இந்த வீடியோஸை ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு நான் சாரியை காட்டுறேன் நண்பர்களே. என்கிட்ட என்னென்ன சாரி மாடல்ஸ் எல்லாம் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே, பாருங்கள் நண்பர்களே. இந்த சாரி எப்படி இருக்குது? இது வந்து சும்மா என்ன சொல்கிறது, இது வந்து அந்த ஒரு நூல் சாரி மாதிரி, சும்மா சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருக்கும். ஓகேவா? அழகா இருக்கா? அழகா இருக்கா? நீல கலர் எனக்கு இப்படி அழகா இருக்குல்ல? இதான் அந்த சாரி. ஓகே, ரெண்டாவது வந்து இது வந்து நான் மேக்கப் கிளாஸ் படிக்க போகும்போது இந்த சாரி வந்து எனக்கு அவங்க கொடுத்தாங்க. ஓகேவா? ஓ செம்மையாக இருக்குடா, கட்டிட்டு வந்தால் அந்த மாதிரி இருக்கும் போல. நல்லா இருக்குல்ல? சும்மா வச்சு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. ஓகேவா? இதில் பார்க்கும்போதே எனக்கு பிடிச்சிருக்குது. இப்போ எல்லாம் அங்கே எங்கே போட்டு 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 அடுத்த சாரி சும்மா வச்சு நண்பர்களே, இது எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? இந்த சாரி நல்லா இருக்கா இல்லை நல்லா இல்லையா சொல்லுங்க, நீங்கள் தான் தெரியும். ரிஜெக்ட் நல்லா தான் இருக்கு நண்பர்களே. பார்த்தீங்களா இந்த சாரி உண்டு. அடுத்தது வந்து இது வடிவாக இருக்கும். இது அப்படியே எனக்கு சாரி கட்டுறது ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே. ஆனால் காதலிக்கும் பொண்ணு காதலிக்கலேனா கவலைப்படாதே கண்ணா கவலைப்படாதே. இப்படிதான் ஹீரோயினியல் கட்டிட்டு நடந்து போவாங்க. வா இப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு போவாங்க. பார்க்கும்போதே ஆசையாக இருக்கும். நண்பர்களே நண்பர்களே, பார்த்தீங்களா நண்பர்களே? நல்லா இருக்கா சொல்லுங்க, நல்லா இருக்கா? நம்மளோட உடம்புக்கு நல்லா தான் இருக்குது. ஓகே, இது ஒரு சாரி. மழை வருது நண்பர்களே, மழை தூறுது. ஐயோ, இதெல்லாம் மடிக்கிறல நான் செத்தன். இதை நான் வந்து ஏற்கனவே கட்டி வீடியோஸ் போட்டிருப்பேன் நான். செம்மையா இருக்குல்ல நண்பர்களே? இந்த சாரி எல்லாம் கிண்டி வச்சிருக்கேன், எங்கள் அம்மா வந்து கத்த போகுது. நண்பர்களே, இது வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருப்பேன். பிறந்தநாள் ஆல்பத்தில், ஆல்பம் ஃபேமிலி போட்ட நான் அப்போ அந்த ஆல்பத்தில் நான் காட்டியிருந்த சாரி இதுதான் நண்பர்களே. ஓகேவா? இது எனக்கு பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது. தம்பிக்கும் எனக்கு ஒரே கலராக எடுத்தேன். நண்பர்களே எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல நண்பர்களே? இப்போ நான் என்னத்துக்கு வந்து இந்த சாரி காட்டினேன்னு சொன்ன நண்பர்களே, எனக்கு வந்து சாரி கட்டுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது வந்து எனக்கு கட்டினா அழகாக இருக்குமா இல்லையான்னு தெரியாது. நீங்கள் இந்த வீடியோஸு கீழே பார்த்துட்டு இதில் வந்து எந்த சாரி கட்டுறது, இவ்வளோ சாரி வச்சுக்கணும், ஓகேவா? நான் காட்டின சாரி இந்த வீடியோஸில் இருக்குது தானே, இந்த வீடியோஸில் பார்த்துட்டு நான் வந்து மொத்தம் 4-5 சாரி காட்டியிருக்கேன். இந்த சாரியில் வந்து எந்த சாரி நல்லா இருக்குது நீங்கள் செலக்ட் பண்ணால் மட்டும்தான் நான் சாரி கட்டி வீடியோஸ் பண்ணுவேன். இப்போ நான் சாரி வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு நான் கடையில் போனால் செலக்ட் பண்ணுறதா யாரையாவது கூட்டிகிட்டு போய் அப்படி தான் நான் காட்டியிருக்கேன் நண்பர்களே. இந்த சாரியில் எனக்கு எது அழகாக இருக்குன்ட்டுட்டு இது கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணணும், ஓகேவா? இந்த மாடலாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சாரி கட்டி கண்டிப்பாக வீடியோஸ் பண்ணுறேன் நண்பர்களே, கண்டிப்பாக வீடியோஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் வீடியோஸ் நம்புங்க. ஏன்னா இப்போ வந்து என்னால் கட்ட முடியலை. ஆனால் நான் உங்கள்கிட்ட வந்து கலர் கேட்கணுன்னு தான் நான் வந்து வீடியோஸ் பண்ணுறேன் நண்பர்கள். வீடியோஸ் போட்டேன்னா கண்டிப்பாக நான் கட்டி வீடியோஸ் பண்ணுறேன். முக்கியமாக சொல்ல போனால் எனக்கு வந்து சாரி கட்ட தெரியாது, கட்ட தெரியாதுன்னு சொல்லலாது. சாரி கட்டுவேன், அந்த பிளீட் மடிக்கிறதுலாம் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகும். மற்றபடி நான் சாரி கட்டுவேன் நண்பர்களே. எல்லாரும் எனக்கு ஏன் முத வந்து சாரி கட்டுறது பிடிக்காது, ஓகேவா? ஆரம்பத்தில் வந்து சாரி கட்டுறது பிடிக்காது. பேந்து பொண்ணுங்க வந்து அழகழகாக பூ வச்சுட்டு மேக்கப் இதெல்லாம் நெட்டி சுட்டியெல்லாம் போட்டுட்டு நகையெல்லாம் போட்டு எல்லாம் வடிவாக வலிக்கிட்டு டிக்டாக் பண்ணும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும் தெரியுமா? ஹீரோயினியல் மாதிரி அழகாக இருப்பாங்க. அப்போ அதுலேருந்து நானும் சாரி கட்டணும் சாரி கட்டணும் சாரி கட்டணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. எனக்கு கட்டவும் தெரியாது, யாரும் கட்டியும் விட மாட்டாங்கல்ல. அதனால் கொஞ்சம் பழகிட்டேன். சாரி கட்டுறவங்கள்ட்ட கேட்டு கொஞ்சம் பழகிட்டேன். கொஞ்சம் பழகிட்டேன்னா நானும் சாரி கட்டிடுவேன் நண்பர்களே. நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஆசையாக கேட்பீங்க, அக்கா சாரி கட்டி வீடியோஸ் பண்ணுங்க. எனக்கு கேட்கும்போது நீங்களே என்ன சாரியில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டுருக்கீங்க. நான் ஏற்கனவே போஸ்ட் போட்டேன் சாரி கட்டி வீடியோஸ். நான் சாரி கட்டி போகிற டைம் நீங்கள் யாருமே வாரதும் இல்லை, பார்க்கவும் மாட்டீங்க. அதனால் நான் என்ன பண்ணுறது? அப்போ அதனால் நான் கட்டுறதில்ல. கண்டிப்பாக நீங்கள் டெய்லி அதான் கேட்குறீங்க. அண்ணா யாரோ ஒரு அண்ணா கேட்டிருந்தாங்க, தங்கச்சி ப்ளீஸ் சாரி கட்டி போடு போடு போடுன்னு. கண்டிப்பாக அண்ணா உனக்காக நான் சாரி கட்டி வீடியோஸ் போடுவேன். சிவராத்திரி 26ஆம் தேதி வருது, இந்த மாதம் 26ஆம் தேதி. அதுக்கு நான் வந்து வேணுமெண்டா சாரி கட்டி வீடியோஸ் பண்ணுறேன் நண்பர்களே. கண்டிப்பாக கட்டுறேன். கோயிலுக்கு போகும்போது நான் வீடியோஸ் கண்டிப்பாக வீடியோஸ் எடுக்க தான் போகிறேன். கண்டிப்பாக கட்டி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் பண்ணுறேன் நண்பர்களே. நீங்கள் பாருங்கள். எனக்கு சாரி கட்டுறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து அக்கா இல்லை அண்ணா ஒரு தங்கச்சியில் இருந்திருந்தால் அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டு எல்லாம் பழகிருப்பேன். நான் ஒரு ஆள் தானே, வீடியோஸ் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் கிடையாது. வீடியோஸ் எடிட் பண்ண அதுக்கு டைமே கிடையாது. எப்படி நான் சாரி கட்ட முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு இந்த சாரியை ரொம்ப பிடிச்சிருக்கு நண்பர்களே. இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. கட்டிட்டு ஒரு உழவு உழவிட்டு வரணும் நம்மளோட ஊரை. அப்படி எல்லாரும் அழகுல மயங்கி போயிடுவாங்கன்ட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். இது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எந்த சாரிக்கனா வடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லா சாரியும் குழப்பி வச்சுக்கிறேன், ஓகேவா? அதனால் எடுத்து காட்ட கஷ்டம். நான் ஒவ்வொன்று ஒன்றா காட்டியிருப்பேன் தானே, போட்டு காட்டி வச்சு பார்த்துருப்பேன் தானே. அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு கீழே என்ன சாரி கட்டினா ரொம்ப அழகாக இருப்பேன்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கு ஏற்ற மாதிரி சாரி கட்டி வீடியோஸ் பண்ணுறேன் நண்பர்களே. உங்களோட விருப்பம் தான். இப்போ இந்த அண்டைக்கு ஒரு நாள் சாரி கட்டிட்டு வீடியோஸ் பண்ணால் இந்த சாரி நல்லா இல்லை, நீங்கள் வேறு சாரி கட்டுங்க மாற்றுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இல்லை உங்களோட எல்லாரோட விருப்பமே கேட்டால் அதில் ஒரு ரெண்டு மூணு பேர்த்திட்ட விருப்பத்தை செலக்ட் பண்ணி சாரி மேட்சாக இருந்தால் நான் சாரி கட்டி கண்டிப்பாக வீடியோஸ் பண்ணுறேன் நண்பர்களே. பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. யாராவது என் சேனலுக்கு இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மிஸ் பண்ணிடக்கூடாது. சாரி கட்டி வீடியோஸ் பண்ண போகிறேன், மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த வீடியோஸை முழுசாக பாருங்கள். நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பார்க்காதீங்க, முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடுவது உங்கள் சாலினி. பாய்.